NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி UI படத்தின் pre release event. Lahari films LLP and Venus entertainers சார்பில் G Manoharan and KB Srikanth தயாரிப்பில் நடிகர் உபேந்திரா இயக்கத்தில் உருவாகியுள்ள படம் UI. Pan India படமாக உருவாகியுள்ள இது வரும் டிசம்பர் 20 அன்று திரையரங்கில் வெளியாகிறது. இதன் பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னையில் நடைபெற்றது. நிகழ்வில் இணை தயாரிப்பாளர் நவீன், இந்த படம் எனக்கு எல்லோருக்கும் மிகப்பெரிய கனவு. உபேந்திரா சார் இதை அழகாக திரையில் கொண்டு வந்திருக்கிறார். இந்த கதையை எந்த ஜானலிலும் அடைக்க முடியாது. தொழில்நுட்ப கலைஞர்களும் சிறப்பாக பணிபுரிந்துள்ளனர் என்றார். தயாரிப்பாளர் சமீர் பேசும்போது, ஒரு சிலருக்கு மட்டும்தான் தனித்துவமான சினிமா மொழி கைவரும். அது உபேந்திராவும் ஒருவர். ட்ரெய்லர் அருமையாக வந்துள்ளது. படக்குழு அனைவருக்கும் வாழ்த்துகின்றார். பாடலாசிரியர் மதன் கார்கி பேசும்போது, தனித்துவமான கதைகள் செய்ய வேண்டும் என்று நினைக்கும் இயக்குனர் குறைவு. எந்த விஷயம் எடுத்தாலும் அதை மட்டும் தனித்துவமாக காட்டுவதை மனக்கெடுவார் உபேந்திரா. இந்த படத்திலும் அந்த வித்தியாசமான கதைக்களம் இருக்கும். அவருக்கும் ஒட்டுமொத்த குழுவினருக்கும் வாழ்த்துக்கள் என்றார். நடிகர் சண்முக பாண்டியன் பேசும்போது, உபேந்திரா சாரின் மிகப்பெரிய ரசிகன் நான். அப்பாவும் அவரை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார். UI படத்தின் ட்ரெய்லரும் வித்தியாசமாக உள்ளது. ஹாலிவுட் தரத்தில் நம்மால் படம் எடுக்க முடியாதா? அவர்கள் செய்வதை நம்மால் செய்ய முடியாதா என்ற கேள்விக்கு எனக்கு எப்போதும் இருக்கும் அந்த ஏக்கத்தை இந்த படம் நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை உள்ளது. இதனை கன்னட படம் என்று மட்டும் பார்க்காமல் பேன் இந்தியா படமாக பார்த்து மக்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றார். நடிகர் ரேஷ்மா பேசும்போது, முதல் முறையாக சென்னைக்கு என் படத்தின் ப்ரொமோஷனுக்காக வந்திருப்பது மகிழ்ச்சி. என் கதாபாத்திரம் பற்றியும் படம் பற்றியும் பெரிதாக நான் பேச முடியாது. ஆனால் படம் நிச்சயம் உங்களுக்கு பல ஆச்சரியங்களை கொடுக்கும் என்றார். நடிகர் உபேந்திரா பேசும்போது, ட்ரெய்லர் நிறைய வித்தியாசமான விஷயங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த படம் ஒரு ஃப்ரூட் சாலட் போல. இது நீங்கள் எதிர்பார்க்கும் எல்லா விஷயங்களும் இந்த படத்தில் இருக்கும். கமர்ஷியல் படத்திற்கு ஏற்ற எல்லா விஷயங்களும் இதில் இருக்கிறது. இன்னொரு சர்ப்ரைஸான விஷயமும் இதில் நீங்கள் பார்த்து என்னிடம் சொல்ல வேண்டும் என காத்திருக்கிறேன். என்னுடன் பணிபுரிந்த நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் நன்றி என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தில் செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.